அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நியூ ப்ரமோ. இந்த இடத்துல ரொம்பவே கவலையாக இருக்காங்க. அபி இருந்துட்டு நம்மளுக்குன்னு ஒரு ஆதார் கிடைக்கலன்ட்டு அதுக்கப்புறம் பார்த்தா சங்கர் கிடைச்ச உடனே சங்கரும் ஆதாரத்தை சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. உடனே ரூமில் போயிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. உடனே என்ன பைத்தியமா, எதுக்காக டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன்றாங்க. எல்லாம் ஒரு காரணமாக தான் டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன், என் மேலே போட்ட பழியை நான் கண்டிப்பாக தொடைப்பேன்றாங்க. என்ன பழின்றாங்க. அதுதான் என்ன முரளிகிருஷ்ணாவை பற்றி சந்தேகப்படுறீங்களா, நான் எந்த ஒரு தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஆதாரத்தோடு நிரூபிப்பேன், அதுக்கப்புறம் இருக்குன்றாங்க. நானும் எத்தனை முறை சொல்லியிருப்பேன், கொஞ்சமாச்சும் என்னோட பேச்சை நீங்கள் கேட்டிங்களா? இல்லை இல்லை. அப்படி இருக்கும்போது நான் வந்து இன்னைக்கு ஒரு செம்மையான ஒரு விஷயத்த பண்ணிட்டு வந்திருக்கேன். நாளைக்கு நான் சொல்கிற இடத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆதாரம் வந்து என்னன்றதை நான் சொல்லுவேன்றாங்க. சரி ஓகே, இங்கே பாரு, யார் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டேன், ஏன்னா உன் மேலே தப்பு இருக்குது, எப்படி ஆதாரம் வச்சுட்டு இருப்பேன். சரி சரி என்ன சொல்கிறீங்களோ சொல்லிக்கோங்க அப்படின்ட்டு அபி மனசில் நினைக்கிறாங்க. அடுத்த நாள் கூட்டிகிட்டு போவாங்க. உடனே முரளிகிருஷ்ணா இந்த அபி எங்கே கூட்டிகிட்டு போகிறா இந்த ராகவ, ஏதோ தப்பாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஹெல்மெட் எல்லாம் போட்டு பின்னாடி ஃபாலோ பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா சங்கர் கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. யார் இவன், இன்னும் அடையாளமே தெரியலன்னு சொல்லி பின்னாடி திரும்பி பேசிட்டு இருப்பாங்க. அப்புறமா பார்த்தா அந்த இடத்துல சங்கர் கொஞ்சம் தள்ளி வருவாங்க. சங்கரை பார்த்ததுமே முரளிகிருஷ்ணா ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் ஐயோ இவனா அப்படின்ட்டு அதுக்கப்புறமா எல்லா உண்மையும் சொல்லுங்க அப்படின்னு ராகவ் கிட்ட சொல்ல சொல்லுவாங்க. ஆனால் ராகவ் கிட்ட அபியை பற்றி தப்பாக சொல்லிடுறாங்க. அதாவது அபி என்ன சொல்ல சொன்னாங்களோ அதை சொல்லாத முரளிகிருஷ்ணா கூட சேர்ந்து இவ்வளோ இப்படி கேவலமாக நடந்துக்கலான்ட்டு அபியை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்க. கேட்டு அபி ஷாக் ஆகுறாங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.